இலங்கையில் ஏற்பட்ட பேரழிவால் இதுவரை பதிவான உயிரிழந்த காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்துள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட டித்வா புயலின் தாக்கம் காரணமாக இறப்பு எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் நாட்டை பாதிக்கும் கடுமையான வானிலை காரணமாக இருநூற்று மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர். அத்தோடு இரவு எட்டு மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் இரண்டு லட்சத்து பதினேழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து எழுநூற்றி இருபத்தி நான்கு பேர் தற்போதைய பேரிடர் நிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்தோடு இருபத்தி ஏழாயிரத்து நானூற்று தொன்னூற்று நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு பேர் தற்போது நாடு முழுவதும் நிறுவப்பட்ட எழுநூற்றி தொன்னூற்றி எட்டு பாதுகாப்பான மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். பல மாவட்டங்களில் ஆபத்துக்கள் அதிகமாக இருந்தாலும் சில பகுதிகளில் மழை நிலைமைகள் தணிந்துள்ளதால் வெளியேற்றல் நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். நாடு முழுவதும் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் காரணமாக மொத்தம் இருநூற்று ஆறு வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பத்து பாலங்கள் இதுவரையில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் மோசமான அனர்த்த நிலைமை காரணமாக பல வீதிகளின் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தற்போது அனுராதபுரம், நுவரெலியா ஆகிய நகரங்களுக்கான தரைவழி அணுகல் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அத்துருகிரிய இடைமாறல் பகுதி வெள்ளத்தில் மூழ்கியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்த்து மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அத்தோடு இரணைமடு நீர்த்தேக்கத்தின் நீரேந்து பகுதியில் பெய்து வருகின்ற கனமழையை தொடர்ந்து அதன் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பெருக்கெடுத்தோடும் கால்வாயின் வெள்ள தடுப்பணை உடைந்தால் தாழ்நில பகுதிகளில் வாழ்கின்ற மக்களுக்கு அந்த பகுதி மிக ஆபத்தான பகுதியாக மாறிவிடும் என்பதால் அப்பகுதியில் இருக்கின்றவர்களை விரைவாகவும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்தோடு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை மீட்கும் நடவடிக்கையில் இந்திய மற்றும் இலங்கை விமானப்படை தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றது. அத்தோடு நாட்டின் முப்படைகளும் ஒன்று சேர்ந்து அனர்த்த நிலைமையில் கைகோர்த்து செயற்படுகின்றமையை காணக்கூடியதாக உள்ளது.